வன்னியரசு, நேற்றைய மாநாட்டில் உங்கள் தலைவருடைய உரை ஆரம்பிக்கும் போதே வந்து இப்படிதான் தொடங்குறார். இது பாஜகவுக்கு எதிரான மாநாடு, ஜனநாயகத்துக்கு, அதாவது சனாதனவாதிகளுக்கு எதிரான மாநாடுன்னு சொல்றார். ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான மாநாடு, சங் பரிவாரங்களுக்கு எதிரான மாநாடு, பாஜகவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிக்கிற மாநாடு. இது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் அப்படியே படிச்சிருக்கிறேன். இப்படி தொடங்குவதற்கான காரணம் என்ன? ஜனநாயகம் எங்க காப்பாற்றுவதற்கான தேவையுடைய எதை வைத்து நீங்க குறிப்பிடுறீங்கிறதையும் சொல்லுங்க.
இல்லை, நேற்றைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையில் நடைபெற்ற அந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாடு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் வடிவமைக்கப்பட்ட மாநாடு. அதை தான் வந்து முகப்புலையும் நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த பிரியாம்பிளையும் நாங்கள் வந்து வடிவமைச்சு நாங்கள் வச்சுருந்தோம். ஜனநாயக அமைப்புகளை வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து அழித்தொழிக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, இருக்கும் போதே வந்து உள்ளே புகுந்து எப்படியெல்லாம் வந்து அவங்க அழிக்கிறாங்க அப்படிங்கிறத 33 தீர்மானங்களை விளக்கி எங்களுடைய தலைவர் அவர்கள் உரையாற்றினார். இறுதியாக மரியாதைக்குரிய ஆசீர்வாதம் அவர்கள் பேசியது போல 32 நிமிஷம் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. அதில் எங்கேயுமே நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் எப்போதுமே வந்து ஒரு யாரையும் வந்து பழித்தோ யாரையும் வந்து இழித்தோ பேசியதில்லை. என்ன கண்டென்ட்டோ அதை தான் பேசுகிறோம். சனாதனத்துக்கும் ஜனநாயகத்துக்குமான யுத்தம் தான் இங்கே நடக்குது. பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள் எப்படியெல்லாம் வந்து ஜனநாயக அமைப்புகளை வந்து சீரழிக்குது, எப்படியெல்லாம் மக்களாட்சி தத்துவத்தை எப்படியெல்லாம் வந்து சீரழிக்குது அப்படிங்கிறத வந்து தலைவர் அவர்கள் வந்து சொன்னாங்க. எங்களுடைய தலைவருடைய தந்தையினுடைய பெயரை மாற்றியதற்கு கூட காரணம் என்னன்னா, ஏற்கனவே நாங்கள் 2002 வந்து இந்து இழி பெயர்களை மாற்றுவோம், தமிழ் பெயரை சூட்டுவோம் அப்படிங்கிற கோட்பாட்டு அடிப்படையில் தான் அவரும் தந்தையினுடைய ஒப்புதல் கேட்டு, அன்னைக்கு அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு, அவர் தந்தை தொல்காப்பியன் அவருடைய ஒப்புதலை கேட்டு தான் வந்து பெயரை மாற்றணும்.
உங்களோட இல்லைங்கிறார் ஆச்சாரியா.
நான் தான் கூட இருந்த தந்தை தொல்காப்பியன் அவர்கிட்ட பேட்டியெல்லாம் நான் எடுத்து நான் அப்போ நடத்தின தாய்மண் பத்திரிகை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து ஒரு செய்தியை வந்து சொல்லும் பொழுது ஒரு சரியாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். ஒன்று, தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து யாரையுமே எங்களுடைய தலைவர் வசைப்பாடலை, தனிப்பட்ட முறையில் வந்து நாங்கள் வந்து இழுத்து பேசலை. முழுக்க முழுக்க பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகளுடைய சனாதன கருத்தியல் எப்படியெல்லாம் வந்து உள்புகுது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அது தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த 33 தீர்மானங்களில் எப்படி வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கூட மாநில உரிமைகளை எப்படி தலையிடணும் அப்படிங்கிறத வழிகாட்டியிருக்கு. குறிப்பாக வந்து சிபிஐ வந்து மாநில விவகாரத்தில் போய் வழக்கு தொடுக்கணும், வழக்கு எடுக்கணும்னா நீங்கள் வந்து அனுமதி வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வழிகாட்டி இருக்கு. அப்படிங்கிறத தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை அப்படியே வச்சுக்கிட்டு என்ஐஏங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த என்ஐஏ அமைப்பின் மூலமாக நீங்கள் வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கோ இல்லை மாநிலத்தினுடைய காவல்துறையுடைய ஒப்புதல் இல்லாமல் விசாரிக்குது, இது ஜனநாயக அமைப்புக்கு எதிரானது அப்படிங்கிற தீர்மானமாக போட்டிருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான நீங்கள் தீர்மானம் பண்ணணும். நிதி பகிர்வு தொடர்பான தீர்மானம் இருக்கு. அந்த நிதி பகிர்வு தொடர்பான தீர்மானத்தில் கூட எப்படி மாநிலங்கள், வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க எப்படி மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறது, எப்படி பாகுபாடு பார்க்கப்படுகிறது, எப்படி இந்த ஜனநாயக அமைப்பை அவங்க வந்து சீரழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து விளக்கி சொல்லப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் நான் ஆசீர்வாதம் அவர்களுக்கு அந்த தீர்மானங்களை நான் அனுப்ப தயாராக இருக்கிறோம். அது ஒரு செய்தி. குறிப்பாக வந்து இந்த ஜனநாயக அமைப்புகள் மிக முக்கியமானது வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும். அது வந்து தனி பாடி, அது வந்து இவர் சொன்னது போல வந்து அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும். நீதிமன்றமாக இருக்கலாம், அமலாக்கத்துறையாக இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம், தேர்தல் ஆணையமாக இருக்கலாம். இவை எல்லாமே வந்து ஒரு தனி ஜனநாயக அமைப்புகள். இப்போ ஜனநாயக அமைப்பில் எங்களுடைய தலைவர் அவர்கள் போட்ட அந்த தீர்மானத்தில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையத்தை எப்படி அவங்க வந்து திருத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம். முன்னாடி வந்து எப்படின்னா பிரதமர், மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஜனாதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், இந்த 3 பேரும் சேர்ந்து தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். யாரை? தேர்தல் ஆணையரை வந்து தேர்ந்தெடுக்கணும். தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் இந்த 3 பேருக்கு இருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த கண்ணீர் புகை குண்டோ ஏதோ வண்ண புகை குண்டு வீசும் பொழுது இப்போ அந்த எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கும்போது சட்டத்தை திருத்தி இப்போ என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி, ரெண்டாவது வந்து பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்படுகின்ற ஒரு அமைச்சர், இந்த 3 பேர்ல ரெண்டு பேர் யார் மெஜாரிட்டியோ அவங்க அந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும்னு வந்து திருத்தி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 3ல 2 பேர் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி இருப்பார், தலைமை வந்து பிரதமர் இருப்பாங்க, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. ஆனா இதுல என்ன திருத்தி இருக்கிறாங்கன்னா, பிரதமரால் நியமிக்கப்படுகின்ற ஒரு அமைச்சரை சேர்த்திருக்கிறாங்க. அப்ப 3ல 2 பேர் 2 பங்கு 2 பேர்னா நீங்க பிரதமர் சொல்ற ஆட்கள் தான், எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சி சொல்றதை தான் நீங்க தேர்ந்தெடுப்பாங்க. இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்பதை இந்த தீர்மானத்தில் நாங்க சுட்டி காட்டுறோம். நீங்க நீதிமன்றத்தை
நீங்க இதை சுட்டி காண்பிக்கிறீங்க, ஆளுநர்களை வந்து இனிமேலுக்கு இருக்கக்கூடாது, நீக்கணும்னு எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதியில சொல்லணும்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறீங்க. ஆனால் இங்க ஒரு அசம்பாவித சூழல் வரும் பொழுது அதே ஆளுநர்கிட்ட தானே போய் நீங்க எல்லாம் மனு கொடுக்குறீங்க. அப்ப இந்த இதுக்கு என்ன மாற்றுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை, இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். அது வந்து தேவை இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய கோட்பாட்டு நிலைப்பாடு. நீங்கள் வந்து நீண்ட காலமாக நாங்கள் ஏதோ புதுசாக இந்த தீர்மானத்தை போடல. விடுதலை சிறுத்தைகள் எப்போது வந்து மாநாடை நடத்தி இருக்கிறோம் அத்தனை மாநாடுகளிலும் இந்த ஆளுநர் அப்படிங்கிறது தேவையில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான் வேணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் இருக்கும் பொழுது ஆளுநர் தேவையில்லை என்பதை நாங்கள் விளக்கி வந்து சொல்லியிருக்கிறோம். நீதிமன்றத்தில் எப்படி பாஜக தலையிடுது, நீதிமன்றம் ஒரு யாரும் தலையிட முடியாதுன்னு சொல்றாரு மரியாதைக்குரிய ஆசீர்வாதம் அவர்கள். நீங்க 2018 தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய ரஞ்சன் கோகாய் அவர்கள். அவர் வந்து உடனடியாக 2019 வந்து 4 பேர் வெளியில வந்து பிரஸ் மீட் சந்திக்கிறாங்க. மரியாதைக்குரிய செல்லமேஸ்வரர் அவரும் அந்த ரஞ்சன் கோகாய் அவர்களும் எல்லாம் சேர்ந்து வந்து பிரஸ் மீட் சந்திக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிமன்ற விவகாரங்களில் அரசு தலையிடுகிறது, வெளிப்படையா குற்றம் சுமத்தினார், வெளிப்படையா சொன்னார். இப்ப இது வந்து நீதிமன்றத்தில் வந்து பாஜக தலையிடலையா, எப்படி எந்த அடிப்படையில் வந்து நீங்க வந்து தலையிடாம வந்து இருந்தது அப்படிங்கிறத அவர் வந்து விளக்குறாரு. ரெண்டாவது, பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் அவர் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அப்படிங்கிறது, அதற்கு முன்பு அவர் மீது வந்து அவர் கீழே இருந்த பணி செஞ்ச ஒரு பெண்மணியை வைத்து புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு பெறப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்ப நீதிமன்றத்தை எப்படி அவங்க கையகப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் ஒண்ணு. அதாவது நீதிமன்றத்தினுடைய ஜனநாயகத்தை எப்படி அழிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம். அமலாக்கத்துறையை
ஆச்சாரியா தான் சொல்றாரு, அது வந்து நீதிமன்றம் வந்து சுப்ரீம் கோர்ட், அதாவது சிஜே உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியுடைய கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடியது. இங்க சட்டத்துறை அமைச்சருக்கா ரிப்போர்ட் பண்றாங்க, அவருக்கு தானே ரிப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு கேக்குறாரு.
அந்த நீதிபதிகள் தான் சொன்னாங்க அரசு தலையீடு செய்கிறதுன்னு சொல்றாரு. அரசு தலையீடு செய்கிறதுன்னு சொல்றதுனால தான் நாங்க சொல்றோம். நாங்க இந்த
ஆச்சாரியா நான் உங்களுக்கு நேரம் தரேன், அவர் பேசி முடிக்கட்டும், நான் உங்களுடைய மாற்று கருத்துக்கு நேரம் தரேன்.
நீதிமன்ற வரலாற்றிலேயே பாபர் மசூதி இடிப்பு தொடர்பான வழக்கிலேயே இதுவரை வந்து அதாவது வந்து சாட்சியின் அடிப்படையில தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்த பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பு சொல்றோம்னு சொன்ன தீர்ப்பு தான் அந்த தீர்ப்பு. நீதிமன்ற வரலாற்றிலேயே நீதிபதிகள் கையெழுத்து போடாமல் வெளிவந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பு. இது வந்து நீதிமன்றத்தினுடைய ஜனநாயகத்தை வந்து சீர்குலைக்கிறது இல்லையா? எப்படி அச்சுறுத்தி வாங்கினாங்க அப்படிங்கிற தீர்ப்பு வந்து ஒரே ஒற்றை உதாரணம். நான் ஒற்றை உதாரணத்தோட சொல்றேன், நிறைய நான் வந்து சொல்ல முடியும். பானு பில்கிஸ் வழக்கில் வந்து உச்ச நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. எப்படியெல்லாம் வந்து இவங்க வந்து பொய்ய சொல்லியிருக்காங்க, கீழமை நீதிமன்றங்கள் எப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டிச்சிருக்கு.
இன்னைக்கு பில்கிஸ் பானு வழக்குல அதே உச்ச நீதிமன்றம் தானே அவங்கள ஆஜராக வச்சுது அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் கொள்ளணும்ல.
இருக்கு. இல்ல அதைத்தான் சொல்றேன். கீழமை நீதிமன்றங்கள்ல எப்படி வந்து அவங்க வந்து பொய் சொல்லியிருக்கிறாங்க, நீதிமன்றங்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். உச்ச நீதிமன்றத்தில் எப்படி வந்து அரசியல் தலையீடு நடைபெற்றது அப்படிங்கிறது ரஞ்சன் கோகாய் விவகாரம் ஒன்று உண்டு. தனித்தனியா நீங்க பார்க்கணும், ரெண்டையுமே வந்து ஒன்னா பார்க்கக்கூடாது. இது ஒண்ணு. அமலாக்கத்துறை ஒண்ணு இருக்கு. அமலாக்கத்துறை மரியாதைக்குரிய அந்த இயக்குனர், தலைமை இயக்குனர் சஞ்சய் குமார் மிஸ்ரா அவரை நீங்க வந்து ஓராண்டு ஓராண்டு என்று எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, பதவி வந்து நீட்டிச்சுட்டே இருந்தாங்க. நீதிமன்றமே சொல்லுது, எங்க இவரை விட்டு ஆள் இல்லையான்னு கேட்குறாங்க. ஆனா அவரை தான் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்துது இந்த அரசு. அமலாக்கத்துறை எந்த மாநிலங்கள்ல வந்து யாரை அச்சுறுத்தணுமோ அதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக பாஜகவினுடைய கூலிப்படையாக மாறி நிற்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஒற்றை உதாரணம். நான் அதாவது தலைமை தேர்தல் ஆணையம் எப்படி வந்து ஜனநாயக அமைப்புகளை வந்து அந்த அமைப்பை அழிச்சிருக்கிறாங்க பாஜக அப்படிங்கிறதுக்கு நான் அதை உதாரணம் சொல்லியாச்சு. நீதிமன்றத்துக்கான உதாரணம் சொல்லியாச்சு, அமலாக்கத்துறைக்கும் சொல்லியாச்சு, சிபிஐக்கும் சொல்லியாச்சு. இப்ப இது எல்லாமே வந்து மிக முக்கியமான ஜனநாயக அமைப்பு. பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் வந்து இந்த அமைப்புகளை நம்புறாங்க. அந்த அமைப்புகளை அப்படியே வந்து நீங்க கையகப்படுத்தி நீங்க உங்களுக்கு ஏற்றது போல வந்து நீங்க அதை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது சனாதனம். அப்ப ஜனநாயகம் வெல்ல வேண்டும்.
மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்கள் எல்லாத்துக்கும் மேல ஜனநாயகத்தை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மக்களை காப்பாற்ற வேண்டும்னு சொல்வதனுடைய அடிப்படை நோக்கம் அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது வந்து வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிற எல்லா கேள்விகளையும் எழுப்புறீங்க. அதைத்தானா இல்ல அதை தாண்டி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த முழக்கத்துல வைக்கிறதுக்கான காரணம், உரையில சொன்னதற்கான காரணம்?
இல்ல, நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மொழி சிறுபான்மையினருக்கு மத சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அம்பேத்கர் வடிவமைத்தது. ஆனால் ராமர் கோவிலை கட்டும்போது ராமர் கோவில் திறப்பு விழா கும்பாபிஷேகத்துல ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தோடு மத்திய பிரதேசத்துல ஒரு தேவாலயத்துல நின்று காவி கொடி கட்டுறாங்கல்ல, இது அச்சுறுத்தல் இல்லையா? பாதிக்கப்பட்ட மக்கள், இது வந்து மக்களுக்கு அடிப்படை ஒரு சும்மா சாதாரண மக்களுக்கு இது அச்சுறுத்தல் இல்லையா? இதை விட ரவுடித்தனம், இதை விட வந்து மிக மோசமான தனத்தை பாஜக அல்லது சங் பரிவார அமைப்புகள் வந்து செய்ய முடியுமா? வேற யாராவது செய்ய முடியுமா? இன்னொரு அமைப்புல இன்னொரு தேவாலயத்துல போய் எப்படிங்க கொடி கட்ட முடியும், காவி கொடி கட்ட முடியும்? ஏன் நான் கேட்கிறேன், சங்கராச்சாரியார் தலையில போய் தொப்பி வச்சிட முடியுமா? யாராவது சங்கராச்சாரியார் இருக்காரு, அவர் தலையில போய் தொப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா? அல்ல சிலுவை போட்ட முடியுமா? இது வந்து அதை தான் சொல்றோம். இது அரசியலமைப்பு சட்டத்துல மொழி சிறுபான்மையினருக்கு மத சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது உறுதிப்படுத்தப்பட்ட
எங்கோ மக்கள் யாரோ செய்யறது அது நேரடியா நம்ம அரசோட தொடர்பு படுத்த முடியுமா?
அவங்க. அப்ப நீங்க வந்து இவங்க என்ன எதை கொண்டு வராங்க, பெரும்பான்மை வாதத்தை என்னவா கொண்டு போறாங்க அப்படிங்கிறத கேள்வி. ஜெய் ஸ்ரீராம், ராமர் தான் இந்த நாட்டினுடைய சட்டம்ன்றாரு. யாரு? மோடி அவர்கள். இந்த நாட்டினுடைய சட்டம் ராமரா? அரசியலமைப்பு சட்டம் இல்லையா? புரட்சியாளர் அம்பேத்கர் இதை விட யாராவது அவமானப்படுத்திட முடியுமா? சார், நீங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு வரும்போது அம்பேத்கர் சிலைட்ட வணங்குறாரு, ஆனா வந்து ராமர் தான் சட்டம்ன்றாரு. சம்புகன்கிற வந்து நீங்க வந்து ஒரு சூத்திர இந்து வந்து படுகொலை செஞ்ச ராமனை வந்து ராமனுடைய சட்டமா இது?
பேசுவோம் பேசுவோம்.
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த ராமராஜ்யம் சொல்றாங்க, அதுதான் இந்த மாநாட்டினுடைய அடிப்படை கொள்கைகளை நாங்க பிரகடனப்படுத்தியிருக்கிறோம். ராமராஜ்யம் என்பது வர்ணாசிரமத்தை சனாதனத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு மன்னராட்சி கோட்பாடு. ஆனால் மக்களாட்சி தத்துவம் வந்துருச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வந்த பிறகும் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் ஒரு பிரதமரே தான் தோன்றித்தனமாக ராமராஜ்யம் என்று பேசுவது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமா இல்லையா?
ஆச்சாரியா
அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இல்லையா?
கேள்விதான்.
இதைத்தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த மாநாட்டில் சனாதனத்துக்கு எதிரான மாநாடு, பாஜகவுக்கு எதிரான மாநாடு அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தியிருக்கிறார்.
பேசுவோம்.